ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் பேச போகிற தலைப்பு விழும் IPO பங்குகள். IPO வரும்போது நிறைய கம்பெனிஸ்க்கு எக்கச்சக்க கிராக்கி இருந்தது. ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் பல மடங்கு, முக்கால்வாசி பேருக்கு அலாட்மெண்ட்டே கிடைக்கல. அப்படிப்பட்ட ஒரு IPOவுக்கு அப்புறம் நமக்கு என்ன தோணுது? லிஸ்டிங் அன்னைக்கு ச்சே, நமக்கு லக்கே இல்லை, கிடைக்கவே இல்லை, பாரு கிடைச்சவனுக்கெல்லாம் இன்னைக்கு எடுத்த உடனே இவ்வளோ லாபம் கிடைச்சிருச்சு அப்படின்னு தோணுது. இப்படி பல IPOஸில் நடந்திருக்கு. அதுக்கு முக்கிய உதாரணங்கள் நைகா, ஜொமேட்டோ இப்படி. அதே சில IPOs நேராக எடுத்த உடனே IPO விலைக்கு கீழேயும் ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. அந்த மாதிரி உதாரணங்களும் நமக்கு தெரியும். பெருவாரியான IPOஸில் நிறைய இன்வெஸ்டர்ஸ் IPO chase பண்ணதுனால அலாட்மெண்ட் குறைவாக கிடைச்சிது, குறைவான நபர்களுக்கு கிடைச்சிது. லிஸ்டிங் பாப் என்று சொல்லக்கூடிய அந்த லிஸ்டிங் விலை ஏற்றம் பல பேருக்கு உடனடியாக லாபத்தை கொடுத்தது. ஆனால் ஒரு விஷயங்க, அந்த லாபத்தை எடுத்தவங்களுக்கு தான் லாபம் கிடைச்சிது, சும்மா வேடிக்கை பார்த்தவங்களுக்கு லாபம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு பார்க்கும்போது ரொம்பவே மார்க்கெட்னால விரும்பப்பட்ட IPOs கூட இன்னைக்கு ஒன்று IPO விலைக்கு கீழே இருக்குது அல்லது IPO விலைக்கு கிட்டே இருக்குது. அப்போ நமக்கு என்ன தோணுது? சார் இப்போ பார்க்கலாமா, IPO விலைக்கு வந்துருச்சே, அன்னைக்கு கிடைக்கலையே, இப்போ பார்க்கலாமா அப்படின்னு. நம்மளை இந்த எண்ண ஓட்டத்துக்கு என்ன கொண்டு வருது அப்படிங்கிறத முதல்ல நம்ம யோசிக்கணும். முதல்ல IPO விலை நம்ம மைண்டில் ஆழமாக பதிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு நமக்கு அது கிடைக்கலங்கிறது ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்கு. கிடைக்காத ஒரு விலை மறுபடியும் ஒரு நிறுவனத்துக்கு வரும்போது ஒருவேளை அந்த விலை வாங்குறதுக்கு நல்ல விலையா இருக்குமோ அப்படின்னு நம்ம உடனே யோசிக்க ஆரம்பிக்கிறோம். இது இயல்பாக வரக்கூடிய ஒரு எண்ணம். ஆனால் அந்த எண்ணத்தில் ஒரு முக்கியமான ஃப்ளா இருக்கு. அந்த பிழை என்னன்னாக்கா, அந்த IPO விலை முதல்ல சரியான மதிப்பா அப்படிங்கிறது. ஏன்னா நிறுவனங்கள் IPO பண்ணும்போது அவங்க தங்களுக்கு கிடைக்கக்கூடிய மேக்சிமம் விலையை எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அந்த மேக்சிமம் விலை எப்படி முதலீட்டுக்கு ரொம்ப சாதகமான ஒரு விலையாக அமைய முடியும்? பெருவாரியான கேஸில் அப்படி அமையாது, அதுதான் உண்மை. ஸோ IPO விலையிலேருந்து மேலும் உயர்வை கண்ட பங்குகள் மறுபடியும் IPO விலைக்கு வரும்போது அந்த பங்குகள் ஆட்டோமேட்டிக்காக முதலீட்டுக்கு தகுதியானவை ஆக முடியாது. அந்த சூழ்நிலையில நீங்க தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. முதல்ல, ஒரு உச்ச விலையை தொட்டுட்டு ஏன் ஒரு பங்கு திருப்பி IPO விலைக்கு வருது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அந்த ரீசன்ஸ் Business சம்பந்தப்பட்டதா அப்படிங்கிறதையும் நீங்க பார்க்கணும்.
அதே சமயத்தில் ஒரு லிஸ்டட் கம்பெனி ஒரு ஹைலேருந்து மறுபடியும் IPO ப்ரைஸுக்கு வரும்போது அந்த கம்பெனிக்கு ஏற்கனவே லிஸ்டான எந்த கம்பெனியை நம்ம ஒரு பேரலாக கம்பேரிசனுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதிலையும் நம்ம தெளிவாக இருக்கணும். எப்போ நமக்கு ஒரு கம்பேரிசன் கிடைச்சிருதோ அப்போ நமக்கு அளவிடுவது என்பது ஈஸியாயிடுது. இந்த கம்பெனியை இந்த கம்பெனியோட கம்பேர் பண்ணணுன்ற அந்த கிளாரிட்டியோ கரெக்ட்னஸோ வந்துருச்சுன்னா அந்த கம்பேரிசன் நமக்கு இந்த மதிப்பு சரியா அப்படின்ற ஒரு கேள்விக்கு ஒரு விடையை தர ஆரம்பிச்சிருது. பெருவாரியான நேரங்களில் இந்த IPOவில் மேலே போன கம்பெனி மறுபடியும் IPOவுக்கு வரும்போது கூட அந்த கம்பெனியை ஏற்கனவே லிஸ்டான கம்பெனியோட ஒரு மதிக்கத்தக்க கம்பெனியோட கம்பேர் பண்ணும்போது அது இன்னமும் அதிகமான மதிப்பில் இருக்கும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், நீங்கள் மறுபடியும் பார்க்குற டேட் இருக்கு பாருங்க, அதாவது ஏறி இறங்கி மறுபடியும் IPO விலைக்கு வந்த அந்த தேதியிலிருந்து அந்த நிறுவனம் எப்படிப்பட்ட வளர்ச்சியை காட்டப் போகிறது, வருங்காலம் எப்படி தெரிகிறது, அதை பற்றி நம்ம என்ன மாதிரி அசம்ஷன்ஸ் ஃபார்ம் பண்ண முடியுது, வருங்காலம் பாசிட்டிவாக தெரியுதா அல்லது IPO அன்னைக்கு இருந்த அளவுக்கு பாசிட்டிவாக தெரியலையாங்கிற அந்த கேள்விக்கும் நம்ம விடை தேட வேண்டும். ஏன்னா அதில் தான் நிறுவன மதிப்பு மேலும் குறைய வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்ற ஒரு சந்தேகத்திற்கு பதில் இருக்கு. நிறுவனத்துடைய பர்ஃபார்மன்ஸ் இறங்கிக்கிட்டே போகுது அப்படின்னாக்கா அதுவே நமக்கு ஒரு வார்னிங் பெல், IPOவில் வந்துருச்சு நம்ம வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அதுதான் முக்கியமான அலர்ட். ஸோ அந்த அலர்ட்டை நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்தது, IPOக்கு முன்னாடி பங்குகளை வாங்கினவங்க, IPOவில் வாங்கினவங்க, பெரிய பெரிய முதலீட்டாளர்கள், இன்ஸ்டிடியூஷன்ஸ், QIBs, mutual funds, VCs, இவங்கெல்லாம் அந்த கம்பெனியில் IPOலேருந்து இன்னை வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சில தருணங்களில் ஜொமேட்டோ மாதிரி கம்பெனியில் இதுக்கு முன்னாடி அந்த கம்பெனியோட டீல் போட்ட ஊபர் ஈட்ஸ் அவங்க பங்குகளை மொத்தம் விற்றுட்டு போயிட்டாங்க குறைஞ்ச விலையில். அதே போல் பிரைவேட் ஈக்விட்டியில் இதுக்கு முன்னாடி வாங்கினவங்க அவங்க பங்குகளை விற்றுட்டு போயிட்டாங்க. அவங்கெல்லாம் என்ன விலைக்கு வாங்கினாங்க, என்ன விலைக்கு விற்றாங்கன்றதை நம்ம நிச்சயமாக பார்க்கணும். ஏன்னா சில வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் தங்களுடைய பங்குகளை நஷ்டத்துக்கு கூட இன்னைக்கு IPOவில் விற்றுட்டு போகிறாங்க. ஏன் விற்கிறாங்க? ஏன்னா அவங்க நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய்க்கு அதே நிறுவனத்தில் பங்குகளை வச்சுருக்காங்க. நம்ம 100 200 வாங்குறோம். நூற்றுக்கணக்கான கோடி வச்சிருக்கிறவன் வந்து ஒரு பங்கை லோவர் லெவலில் வந்து விற்கிறானா, அதுவும் அவன் காஸ்ட்டு கீழே விற்கிறானா, அது எவ்வளோ பெரிய பெயின் பாயிண்ட்டாக அவனுக்கு இருக்குது அல்லது அவன் மைண்டில் எவ்வளோ அச்சம் இருக்கக்கூடும் அப்படிங்கிறத நம்ம எவாலுவேட் பண்ணோம். அப்படி பண்ணாதான் நமக்கு பெரிய இன்வெஸ்டர்ஸ்னுடைய தாட் ப்ராசஸ் தெரியும். இது எதுக்கு தெரியணும் அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம்.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு நிறுவன மதிப்பு சரியும் போது அது எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பாட்டம் ஃபார்ம் பண்ணிட்டு மறுபடியும் வளர வேண்டும் என்றால் பெரிய இன்வெஸ்டர்ஸ் அந்த நிறுவனத்தை நம்பணும், அந்த நிறுவனத்தின் எதிர்காலத்தில் பார்ட்டிசிபேட் பண்ண விரும்பணும். அதுவும் ஆக்டிவாக பல பேர் வந்து அந்த நிறுவனத்தை தேடி வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். இறங்குமுகமாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவன மதிப்பு மறுபடியும் ஒரு பாட்டமை ஃபார்ம் பண்ணுற வரைக்கும் யாரும் எந்த பெரிய இன்வெஸ்டரும் அது பக்கமே போக மாட்டாங்க. ஸோ அங்கே ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்பில் நம்மளை மாதிரி ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் தான் முதல்ல அந்த கம்பெனியை தேடி போவாங்க. அதுக்கப்புறம் யாராவது ஓர் இரு பெரிய இன்வெஸ்டர்ஸ் போவாங்க. அவங்க போய் அந்த நிறுவனத்திற்கு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கக்கூடிய வகையில் இன்வெஸ்டராக சேரும்போது மற்றவங்க அவங்கள பார்த்துட்டு சரி இவர் இருக்காரே நம்மளும் போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அந்த ஸ்டாக்கை ட்ரேஸ் பண்ணுவாங்க, ட்ராக் பண்ணுவாங்க. ட்ராக் பண்ண ஆரம்பித்து அவங்க தங்க மைண்டில் இருக்கக்கூடிய கன்விக்ஷனை மெதுவாக வளர்ப்பாங்க. இதெல்லாம் நடக்க நடக்க மேலும் மேலும் நெகட்டிவ் நியூஸ் வரலாம். அப்போ நிறுவன மதிப்பு இறங்கிக்கிட்டே போகும். ஸோ முதல்ல வந்த பெரிய இன்வெஸ்டரை விட கடைசியாக வர பெரிய இன்வெஸ்டர் இன்னும் பெட்டர் வேல்யூவேஷனில் கூட வாங்கக்கூடும். அப்படியும் வரலாறு இருக்கிறது. ஸோ இதெல்லாம் நடக்குதா அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். நான் இதை சொன்னது காரணமே இது நடக்கும் உறுதியா அப்படிங்கிறதுக்கு இல்லை, நிறைய கம்பெனிஸில் நடக்கும். நடக்கிற கம்பெனிஸில் ஆமாம் இந்த ட்ரெண்டு தான் பிளே அவுட் ஆகுது அப்படின்னு நீங்கள் ஸ்பாட் பண்ணணும். அதுக்காக அந்த பேட்டர்னை நான் இங்கே விவரித்தேன். ஸோ பெரிய இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க? ஏன்னா பெரிய இன்வெஸ்டர்ஸ் வந்தால் தான் நிறுவன மதிப்பு ஒரு பாட்டமை ஃபார்ம் பண்ணிட்டு அங்கேருந்து வளரும். ஒரு பக்கம் பெரிய இன்வெஸ்டர்ஸ் விற்கிறத நிறுத்திடணும் அல்லது விற்று முடிச்சிடணும். இன்னொரு பக்கம் மறுபடியும் ஒரு புது செட் ஆஃப் பெரிய இன்வெஸ்டர்ஸ் உள்ளே வரணும். இது ரெண்டுத்துக்கும் இடையில தான் நமக்கான களம் இருக்கிறது. நம்மை போன்ற இன்வெஸ்டர்ஸ் இது ரெண்டுத்துக்கும் இடையில தான் IPO பங்குகளை பார்க்க வேண்டும். சில நேரங்களில் விற்கிற பெரிய இன்வெஸ்டர்ஸ் கிட்டேருந்து நம்ம வாங்கிட்டு வெயிட் பண்ணுவோம். வாங்குற பெரிய இன்வெஸ்டர்ஸ் அதுக்கப்புறம் வந்து வாங்கி விலையை கூட்டுவாங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் தான் IPOவில் இன்வெஸ்ட் பண்ணணும். நான் இதெல்லாம் சுருக்கி ஒரு 10 நிமிஷத்தை சொல்லிட்டேன். ஆனால் இது பல ஆண்டுகள் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது ஏதோ 10 நிமிஷத்தில் நடக்கிற விஷயம் இல்லை. ஏன்னா கான்ஃபிடென்ஸ் குறையிறதுங்கிறது கிராஜுவலாக நடந்துக்கிட்டே வரும். ஒரு பாயிண்டில் கான்ஃபிடென்ஸ் ரொம்ப வேகமாக குறையும். அப்போ நிறுவன மதிப்பு அதிவேகமாக குறையும். குறைஞ்சி ரொம்ப அட்ராக்டிவான ஒரு இடத்துக்கு அந்த நிறுவன மதிப்பு வந்துவிடும். அங்கிருந்து செல்லிங் எல்லாம் முடிஞ்ச உடனே எல்லா விற்கிறவங்களும் வெளியேறின உடனே அந்த ஷேர்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங் ஹேண்ட்ஸுக்கு போயிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கும் போது புதிய முதலீட்டாளர்கள் மதிப்பை கூட்டி கூட்டி வாங்குவார்கள். அவங்க கூட்ட கூட்ட நிறுவனத்தை பற்றின மார்க்கெட் பர்செப்ஷனும் மாறும். நிறுவனமும் பர்ஃபார்மன்ஸை அதுக்கு சப்போர்ட்டிங்காக காமிக்கணும். அவங்க சொல்கிற மேனேஜ்மெண்ட் கமெண்ட்ரி நல்லா இருக்கணும். மேனேஜ்மெண்ட் டிஸ்கஷனில் அவங்க இன்னும் முதலீட்டாளருக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கணும். இந்த கான்ஃபிடன்ஸ் உயர உயர நிறுவன மதிப்பு மறுபடியும் வளர்ச்சி காண ஆரம்பிக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி விற்கிறவங்கெல்லாம் விற்று முடிக்கிற ஸ்டேஜில் நம்ம அதிக கவனம் செலுத்த வேண்டும். அதுக்கப்புறம் நம்ம பையிங்கை கண்டினியூ பண்ணணும்.
வாங்கிறதுல பெரிய ஆட்கள் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம நம்மளுடைய பையிங்கை முடிச்சிருக்கணும். அட்லீஸ்ட் பெரிய ஆட்கள் வந்து ரொம்ப நாள் கழிச்சு வாங்குற சுச்சுவேஷனுக்கு போகக்கூடாது. பெரிய இன்வெஸ்டர் வந்திருக்காங்க, நம்மளும் போகணும், வெயிட் பண்ணது போகிறோன்ற ஒரு இடத்துக்கு நாம் வரணும். அந்த மனநிலைக்கு நம்மளை கொண்டு வந்துக்கணும். இதுக்கு homework, tracking, tracing and understanding இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்படி பண்ணால் தான் IPOவில் வெற்றி அடைய முடியும். ஸோ IPO ஆன பங்கை IPO ப்ரைஸுக்கு திருப்பி வந்துருச்சுன்னு வாங்குறதெல்லாம் லாஜிக் கிடையாது. பல IPO பங்குகள் IPO ப்ரைஸில் 10லேருந்து 20% கூட வந்திருக்கு. இன்றைக்கி இருக்கக்கூடிய சிறந்த IPO பங்குகள் அப்படி வராது, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். பட் 1/3லேருந்து 60% வரைக்கும் IPO ப்ரைஸ்லேருந்து குறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி நடக்கும்போது நம்ம அந்த லெவல்லையும் இதை வாங்கணுமான்னு எவாலுவேட் பண்ணி தான் வாங்கணும். விலை இறங்கியிருக்குன்ற ஒரே காரணத்துக்காக வாங்கக்கூடாது. அதே போல் நம்மை விட சக்தி வாய்ந்த அல்லது ஆய்வு செய்யக்கூடிய முதலீட்டாளர்கள் இந்த நிறுவனத்தை எப்படி பார்க்குறாங்கன்ற அந்த பார்வையும் நம்ம மைண்டுக்குள்ளே இருக்கணும். நம்ம அதை க்ளோஸாக வாட்ச் பண்ணி புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு தான் நம்மளுடைய முதலீட்டு முடிவுகளை எடுக்க வேண்டும். ஸோ நான் IPO miss பண்ணிட்டேன், விலை ஏறிச்சு, இப்போ இறங்கி மறுபடியும் IPO price வந்துருச்சு அப்படின்னு கண்மூடித்தனமாக இன்வெஸ்ட் பண்ணுறதை எப்போவுமே தவிர்க்க வேண்டும். அப்படி தவிர்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய முதலீட்டு பயணம் ஒரு சேஃப் ஜேர்னியாகவும், நீங்கள் வாங்கக்கூடிய IPO பங்குகள் சரியான மதிப்பீட்டில் வாங்கப்பட்டவையாகவும், வருங்காலத்திற்கு அதிக ரிட்டர்னை கொடுக்கக்கூடிய பங்குகளாகவும் உங்களுக்கு அமையும். அந்த பயணத்தில் நாம் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.